வணக்கம். இந்த பதிவில் உங்கள் வீட்டில் நாய் அல்லது பூனை குட்டி போட்டால் அதற்கு என்ன பலன் என்பதை தெரிந்து கொள்வோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். பெரும்பாலான வீட்டில் பார்த்தீங்கன்னா நாய் பூனை போன்ற விலங்குகளை செல்ல பிராணிகளாக வளர்ப்பாங்க. அப்படி பெரும்பாலா பெரும்பாலான வீடுகளில் ஆண் நாய் தான் வளர்ப்பாங்க. ஒரு சில வீடுகளில் பெண் நாயும் வளர்ப்பாங்க. அப்படி பெண் நாய் வளர்க்கும் போது அந்த நாய் குட்டி போட்டுச்சு அப்படின்னா, பொதுவாக நாய் குட்டி போடுவதற்கு தனியாக ஒரு பலன் என்பது கிடையாது. ஆடு மாடு போல் நாயும் குட்டி போட தான் செய்யும். கால பைரவரின் பைரவரின் வாகனமாக இது இருக்கிறது. அப்படிப்பட்ட நாயை நம் வீட்டில் வளர்த்தால் நமக்கு யோகம்தான். இப்படி இருக்கும் நிலையில் நாய் வீட்டில் குட்டி போட்டால் வீட்டில் செல்வங்கள் அதிகரித்து ஒரு நல்ல நிலைக்கு வருவீர்கள். வீட்டில் ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடைபெறப் போவதற்கு இது ஒரு அறிகுறியாகும். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.